ஹாய் ஸ்டூடெண்ட் வெல்கம் டு தரன் அகாடமி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருக்குறளில் ஒவ்வொரு அதிகாரமாக இருக்கோம் அதில் பொறையுடைமை அந் அந்த அதிகாரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஸோ அதில் உள்ள பத்து திருக்குறளை நம்ம பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஸோ வாங்க திருக்குறளை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இதோட பொருள் என்னென்னா நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல் தம்மை இழிவுபடுத்துவரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க நிலம் வந்து எப்படி தன்னை தோண்டுபுறத தாங்கிக் கொள்ளுதோ அது மாதிரி தன்னை இகழ்ந்து பேசுபவங்களையும் நம்ம வந்து பொறுத்து கொள்வது ஒரு சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க சொற்பொருள் பார்க்கலாம் அகழ்வாரைனா தோண்டுபவரை இகழ்வார்னால் இழிவுபடுத்துவோர் தலைனா சிறந்த பண்புன்னு சொல்கிறாங்க இதில் இலக்கண குறிப்பு இருக்குது என்னென்னா பொருத்தல் முடியுதா இது தொழில் பெயர் அகழ்வார் இகழ்வார் இந்த மாதிரி வர்றது ஃபுல்லாமே பெயரை பகுபத உறுப்பு இலக்கணம் வந்து நம்ம சிலபஸ்ல இல்ல இருந்தாலும் வந்து அந்த விகுதிக்காக சில அஹ் இலக்கணத்துக்காக நம்ம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது சோ அகழ்வார் இதை எப்படி பிரிப்பாங்கன்னா அகல் கூட்டல் இவ்வு கூட்டல் ஆறுன்னு பிரிக்கிறாங்க அகல்னா பகுதி இவ்வுனா ஏன்னா எதிர்கால இடைநிலைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் கொஸ்டின்னா கேட்டிருக்காங்க ஸோ அதனால் அதை பார்க்கிறது நல்லது ஆறுனா பலர்பால் வினைமுற்று விகுதியை குறிக்கும் இதில் வந்து போல அப்படிங்கிற ஒரு உவமை உருப்பு வந்திருக்கிறதுனால இந்த அணி வந்து உவமை அணியாக இருக்குது ஸோ அடுத்து மீண்டும் குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இரண்டாவது திருக்குறள் பார்க்கலாம் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இதோட பொருள் என்னென்னா பிறர் செய்யும் துன்பத்தை வந்து ஒருதவர் தவறு பொறுத்து கொள்ளுதல் சிறந்ததாக இருக்கும் அதை விட சிறந்தது எதுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த துன்பத்தை வந்து நம்ம மறந்துடுறது அதை விட சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ சொற்பொருள் பார்த்தம்னா பொருத்தல்னா பொறுத்துக்கொள்ளுதல் இறப்பினைனா பிறர் செய்த துன்பத்தை குறிப்பு இதுலேயும் வந்து தல் அல்னு முடிஞ்சிருக்கு அதாவது மறத்தல் பொருத்தல் அதனால தொழிற்பயர் வந்து இதில் பயின்று வந்திருக்கு அப்புறம் நன்று நன்றுங்கிறது என்னதுன்னா குறிப்பு முற்றாக இருக்குது பகுபத உறுப்பாக கொடுத்துருக்காங்க அது என்னென்னா மரத்தல் மர இத்து குட்டல் தல் மரங்கிறது பகுதி இத்து சந்தி தல்ங்கிறது தொழிற்பெயர் விகுதியாக இருக்குது மீண்டும் குரல் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மரத்தல் அதனினும் நன்று மூன்றாவது திருக்குறள் இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை பொறை இதோட பொருள் என்னன்னா விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வந்து வறுமையில் கொடிய வறுமைன்னு சொல்கிறாங்க ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா அவங்கள உபசரிச்சு அவங்களுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாதது வந்து வறுமையில் வறுமை அப்படின்னு சொல்றாங்க அதே தான் அறிவற்றல் செய்யும் தீங்குகளை வந்து பொறுத்து கொள்ளுதல் வந்து வலிமையில் சிறந்த வலிமை அப்படின்னு சொல்றாங்க ஸோ என்ன சொல்றாங்க விருந்தினரை வந்து நம்மளால் அவங்க வர்றதை நம்ம உபசரிக்க முடியாத நிலைமையை வறுமையில் வறுமைன்னு சொல்கிற மாதிரி அறிவற்றார் அதாவது அறிவில்லாதவங்க செய்யும் தீங்குகளை வந்து பொறுத்து கொள்வது வந்து வலிமையிலும் வலிமை அப்படின்னு சொல்கிறாங்க இதில் சொற்பொருள் பார்க்கலாம் இன்மைன்னா வறுமை ஒரால்னால் தவிர்த்தல் அர்த்தம் மடவார்னால் அறிவற்றார் அதை குறிக்கும் இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா விருந்து விருந்துங்கிறது பண்பாகு பெயர் அடுத்து ஒரால் பொறை இது ரெண்டுமே வந்து பெயர்கள் இதில் வந்து அதாவது ஓம உரு ஓம உருவு வந்து மறைஞ்சு வந்திருக்கு ஸோ அதனால் இது வந்து எடுத்துக்காட்டு அணி வந்து இதில் பயின்று இருக்குது ஸோ இதில் கை இதில் பயின்று வந்துள்ள அணி என்னதுன்னா எடுத்துக்காட்டு ஓமையணி இப்போ மீண்டும் குரல் இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை பொறை அடுத்து நான்காவது திருக்குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இதோட பொருள் என்னன்னா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காம இருக்கணும்னா பொறுமையை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க நல்ல குணங்கள் எல்லாமே நமக்கு வந்து நீங்காம இருக்கணும் அப்படின்னா பொறுமையை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொற்பொருள் வந்து நிறைனா சால்புன்னு அர்த்தம் நீங்க அதாவது குறிப்பு கொடுத்துருக்காங்க நீங்காமைனா எதிர்மறை தொழிற்பெயர் நீங்காமைங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர் போற்றிங்கிறது வந்து வினையச்சம் ஏன்னா ஈழ முடிஞ்சிருக்கா ஸோ போற்றிங்கிறது வந்து வினையச்சம் மீண்டும் குரல் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஐந்தாவது திருக்குறள் பொருத்தாறை ஒன்றாக வையாரை வைப்பர் பொருத்தாரை பொன்போர் பொதிந்து பொருள் என்ன சொல்கிறாங்கன்னா பிறர் செய்யும் தீங்கை வந்து பொறுத்து கொள்ளாமல் அதை வந்து தண்டச்சிருவாங்க தண்டிச்சுட்டு சான்றோர் வந்து ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன் போல மதித்து மனதுக்குள்ளே வச்சு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது பிறர் செய்கிற தீங்கை வந்து பொறுத்து கொள்ளாமல் வந்து அதை அப்போவே வந்து ஒரு ரியாக்ட் பண்ணிடுறது அப்படி பண்ணிட்டோம்னா அதை வந்து சான்றோர் வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க ஆனால் அவங்க செஞ்ச தீங்கையும் நம்ம மனசில் வச்சிருந்து அதை அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம பொறுத்துக்கிட்டு போகிறவங்களை வந்து பொன் போல மதித்து மனதுக்குள்ள வச்சு போட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க இதோட சொற்பொருள் பார்க்கலாம் ஒருத்தாரைனா தண்டித்தவரை ஒன்றாகனா ஒரு பொருட்டாக பொதிந்துங்கிறது பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனதுக்குள்ளேயே கொள்றது இலக்கண குறிப்பு ஒருத்தார்னா வினையாளனையும் பெயர் குறிக்குது பொதிந்துங்கிறது வினையச்சத்தை குறிக்குது திர பகுபத உறுப்பு பார்த்தோம்னா வைப்பர் வை குட்டல் இப்பு குட்டல் இப்பு குட்டல் அர் அப்படின்னு இருக்கும் ஸோ வைங்கிறது பகுதி இப்புங்கிறது சந்தி இப் இன்னொரு இப்ப இருக்கு அது வந்து எதிர்கால இடைநிலை அருங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதியை குறிக்குது மீண்டும் குரல் ஒருத்தாரை ஒன்றாக வையாறை வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து அடுத்து ஆறாவது திருக்குறள் ஒருத்தார்க்கொரு நாளே இன்பம் பொறுத்தாருக்கு துணையும் புகழ் ஸோ இந்த திருக்குறள் ரீட் பண்ணும்போதே வந்து இதோட அர்த்தம் வந்து புரிஞ்சிருக்கும் இதோட பொருள் என்ன சொல்கிறாங்கன்னா பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து தண்டித்தவருக்கு வந்து அந்த ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் கிடைக்கும் ஆனால் அதை பொறுத்து கொண்டவரோட புகழ் வந்து உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இதோட சொற்பொருள் என்னென்னு பார்த்தம்னா துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க ஒருத்தார்னா ஒருத்தார் பொறுத்தார் இது எல்லாமே வந்து வினையாள் நின் பேரை தான் குறிக்கும் ஸோ இந்த மாதிரி ஆர் அதாவது ஆறில் முடிகிற நிறையா வார்த்தைகள் வந்து இந்த அதிகாரத்தில் உள்ள திருக்குறளில் வந்து நிறையவே இருக்குது அடுத்த பகுப்பத உறுப்பில் நான் சொல்லியிருக்காங்க ஒருத்தார்னால் ஒரு கூட்டல் இத்துக்குட்டல் இத்து கூட்டல் ஆறுன்னு முடியுது ஒருங்கிறது பகுதியை குறிக்குது இத்து சந்தி இத்துங்கிறது இடைநிலை இ இறந்த கால இடைநிலையை குறிக்குது ஆறுங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதியாக இருக்குது ஸோ மீண்டும் குரல் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொருத்தார்க்கு பொன்றுந்து துணையும் புகழ் அடுத்து ஏழாவது திருக்குறள் ஏழாவது திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திறனல்ல தன் தற்பிறர் செய்யினும் நோன் ஒன்று அறநல்ல செய்யாமை நன்று அதாவது செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தன் அத் துன்பத்திற்கு வருந்தி அறத்திற்கு மாறான செயல்களை அவர் செய்யாதிருத்தல் நல்லதுன்னு சொல்கிறாங்க செய்யத்தகாத செயல்களை துன்ப செயல்களை வந்து பிறர் வந்து எனக்கு செஞ்சிட்டாங்க அதனால் நான் ரொம்ப வருந்தி நானும் அதே மாதிரி செய்யத்தகாத செயல்களை வந்து செய்யக்கூடாது அது வந்து அறத்துக்கு மாறான செயல்களை வந்து அவர் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா திறன்லைனா செய்ய தகாத நோ துன்பத்துக்கு வருந்தி குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா தற்பிறர் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகையாக இருக்குது செய்யணும்னா இழிவு சிறப்புமை செய்யணும்னா இழிவு சிறப்பும்மை நொந்துங்கிறது விநேசத்தை குறிக்குது திறன் இது எல்லாமே அறம் திறமோட ஈற்றுப்போலி தான் அறமாக இருக்கிறது அரணாக இருக்கும் வந்து ஈற்று போலி வந்து பயின்று வந்திருக்கு மீண்டும் குரல் திறனல்ல தற்பிறர் செய்யினும் அறநல்ல செய்யாமை நன்று எட்டாவது திருக்குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாந்தம் தகுதியான் வென்றுவிடல் இதோட பொருள் என்ன சொல்றாங்கன்னா செருக்கினால் தீமை செய்தவரை தம் பொறுப்பினால் வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க செருக்குனால ஒருத்தவங்க நமக்கு தீமை செஞ்சாங்கன்னா அவங்கள வந்து தன்னோட பொறுமையினால் வந்து வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க இதோட சொற்பொருள் வந்து மிகுதியான்னா மனச்செருக்கால் மிக்கவைனால் தீமை தகுதியான்னா பொறுமையால் இலக்கண குறிப்பு பார்க்கலாம் செய்தாரேனா விளையாடையின் பெயரை குறிக்கிது விடல்னால் அல்யிற்று வியங்கோல் வினைமுற்று ஸோ விடலுங்கிறது என்னென்னா அள்ளியிற்று வியங்கோல் வினைமுற்று ஸோ இந்த மாதிரி விடல் இந்த மாதிரி சில நம்மளே பார்க்காத சில வேர்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஏன்னா அது கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது ஒன்பதாவது திருக்குறள் துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் இதோட பொருள் என்னென்னா வரம்பு கடந்து பேசுபவரோட தீய சொற்களையும் வந்து பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியினும் மேலானவர்னு சொல்கிறாங்க துறவினாலே எந்த ஒரு பற்றுமே இருக்க மாட்டாங்க ஸோ அவங்களோட மேலானவங்க யாருன்னா வரம்பை மீறி பேசுகிறவங்களோட தீய சொற்களை வந்து பொறுத்து கொள்பவர் தான் சொல்கிறாங்க சொற்பொருள் பார்க்கலாம் துறந்தார்னால் பற்றினை விட்டவர் இறந்தார்னா வரம்பு கடந்தவர் இன்னானா தீய நோக்கிற்பவர் அப்படின்னா பொறுப்பவர் அப்படின்னு அர்த்தம் இலக்கண குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இறந்தார் துறந்தார் நோக்கிருப்பவர் இது எல்லாமே வந்து வினையாளனின் பெயர்களை குறிக்கும் இன்னாச்சொல் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் பகுபதை ஒரு பிள்ளை பார்க்கலாம் இறந்தார் அது இர இத்து இந்து இத்து இந்தானது விகாரம் ஸோ இத்து ஆர் ஸோ இர வந்து பகுதி இத்து வந்து சந்தி இந்தானது விகாரமாக இருக்கும் இத்து வந்து இறந்த கால இடைநிலையை குறிக்கிது ஆறுங்கிறது பலபால் வினைமுற்று விகுதி மீண்டும் குரல் துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிப்பவர் பத்தாவது திருக்குறள் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோக்கிற்பாரின் பின் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் அதாவது உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களிடையே விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை கொள்பவர்தான் மேலானவங்கன்னு சொல்கிறாங்க ஒருத்தவங்க உண்ணா நோம்பு இருக்கிற பெரியவங்களை விட யார் வந்து பெரியவங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா தம்மை இகழ்வரோட தீய சொற்களை வந்து பொறுத்து கொள்பவரை தான் வந்து சொல்கிறாங்க சொற்பொருள் பார்க்கலாம் நோற்பார்னால் நோர்மு மேற்கொள்வர் இன்னா சொல்னால் தீய சொல் குறிப்பு கொடுத்துருக்காங்க உண்ணாது உண்ணாதுன்னா வினையச்சத்தை குறிக்கும் ஸோ மீண்டும் குரல் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் ஸோ இதோட நம்ம பத்து திருக்குறள் வந்து புறையிடையுமேங்கிற அதிகாரத்தில் வந்து பார்த்தாச்சு நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளையும் அதோட பொருளையும் பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்